ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ரஜினி சார் வந்து ஒரு சிறந்த பேச்சாளர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை ஒவ்வொரு முறை மேடை ஏறும்போதும் அவர் ப்ரூவ் பண்ணிட்டே இருப்பார். அது எந்த மேடையாக இருக்கட்டும், அரசியல் மேடையாக இருந்தாலும் சரி, சினிமா மேடையாக இருந்தாலும் சரி. இன்றைக்கி மறுபடியும் அதை ஒரு பெரிய என்ன அரசியல் சார்ந்த ஆட்கள் இருக்கும்போது அவர் சொன்ன மாதிரி தான் அறிவார்ந்த நிறைய பேர் உட்காந்துருக்கும்போது அந்த சபையில் பேசாமல் இருக்கிறது தான் அறிவார்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அறிவார்ந்த விஷயங்களை பற்றி பேசினார். மீன்ஸ் ரொம்ப அறிவாளியாக பேசினார், பேச்சாளராக பேசினார். அது எல்லாரையும் பயங்கரமாக கலகலப்பாக்கி விட்டுருச்சு. இந்த மொத்த சபையுமே கலகலப்பாக்கி விட்டுருச்சு. கலைஞர் நூற்றாண்டு விழா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த வருஷம் முழுக்கவே கலைஞர் நூறு ஃபங்க்ஷன்ஸ் அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு சார்பாக, மீன் தமிழக அரசு சார்பாக நிறைய இடங்களில் பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஎம்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காயின் விட்டாங்க அவரை அவருடைய இந்த நூற்றா நூ நூறாவது ஆண்டை சிறப்பிக்கும் வகையில். கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற புத்தகத்தை எ வ வேலு அவர்கள் எழுதியிருந்தார். அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்காரு போல இருக்குது. இன்றைக்கி தான் அதை வெளியிடுறாங்க அஃபிஷியலாக. அதுக்கு தலைவரை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே சூப்பரான விஷயம் தான். ஏன்னா ஃபேன்ஸ் எல்லாம் ஆவலாக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு அரசியல் மேடையில் தலைவர் பேசி ரொம்ப நாள் ஆச்சு. அதை தான் அவரும் சொன்னார், நம்மளும் எப்பயாவது ஒரு தான் பேசிகிட்டு இருக்கோம், அடிக்கடி பேசினா தான் ஒரு ஃப்ளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃப்ளோவாக பேசினார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நான் ஸ்டாப் எழுதி வச்சுட்டு பேப்பர் பார்த்து ஹிண்ட் எடுத்துலாம் பேசலை, அப்படியே மனசில் படுறதை பேசிகிட்டே இருக்கார் பேசிகிட்டே இருக்கார். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிறார். ஏன் சிறந்த பேச்சாளர் அப்படின்னு நான் சொல்ல நான் மட்டும் சொல்ல, இன்னைக்கு தலைவர் பேசினதுக்கப்புறமா நிறைய அரசியல் கட்சி சார்ந்தவங்க வந்து ட்விட்டர் பக்கத்தில் எக்ஸ் தளத்தில் வந்து நான் கருத்துக்களை பதிவிடுறதை பார்க்குறேன். ரஜினி அவர்கள் வந்து அரசியலுக்குள்ளே வந்திருக்கலாம், ஒரு ஒரு பெரிய பேச்சாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த நிகழ்ச்சி சம்மந்தமாக பேசணும், அதில் நகைச்சுவை இருக்கணும், விமர்சனம் இருக்கணும், அவர் சொன்ன மாதிரி மற்றவங்க நோகாத விமர்சனமாக இருக்கணும், பாராட்டணும். அதாவது அந்த அந்த பேச்சு எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கணும், ஹைலைட் பண்ணி முடிக்கணும். சாதாரணமாக ஆரம்பித்து கலைஞரை பற்றின விஷயங்கள் அவர் கூடவே இருந்திருக்காரு. ரொம்ப எமோஷ்னலாக லாஸ்ட்டில் முடிச்சார் பார்த்தீங்களா, அல்டிமேட் சான்ஸே இல்லை. அப்புறம் இந்த ஸ்டார்டிங் அந்த அந்த அவர் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரொம்ப ஆர்வமாயிட்டாங்க. அதில் ஹைலைட்டான விஷயங்கள் நிறையா விஷயம் இருக்குது. கலைஞரை பற்றி பேசிகிட்டே இருக்கும்போது டிஎம்கே திமுக தொண்டர்கள் வந்து ராமாயணம் மகாபாரதம் கேட்கும்போது எப்படி நம்ம பிரமிச்சு போய் உட்காந்துருப்போமோ அந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க, டைம் போகிறதே தெரியாது. இது எங்கே பேசுகிறாரு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முக்கியமான அரசியல் மேடையில் பேசுகிறாரு. ஸோ இதுதான் தலைவர், அவர் மைண்டில் இருக்கிறத பேசுகிறாரு. நான் ஒரு விஷயத்தை எப்படி ரசிப்பேன், நான் ராமாயணம் மகாபாரதம் கேட்கும்போது அப்படி நான் என்ஜாய் பண்ணி பார்ப்பேன். அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள்லாம் ஒரு பக்தர்கள் அப்படின்னா அதை ஏற்றுக்கிட்டாங்க, அதை அவங்க ஆமோதிச்சாங்க. அதுதான் ஹைலைட். பட் இருக்கிறதுலே பெரிய ஹைலைட் என்னென்னா, பயங்கர நகைச்சுவையாக அவர் பேசின ஒரு விஷயம், இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் பற்றி ஒரு கதை சொன்னார் பாருங்க, அல்டிமேட். அந்த பேச்சை ஆரம்பிக்கும் போதே ஸ்கூலுக்கு வர வாத்தியாருக்கு வந்து நியூ ஸ்டூடெண்ட்ஸு ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க, ஆனால் ஓல்டு ஸ்டூடெண்ட் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி பாஸ் விட்டார். ஒரு மூணு நாலு செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு இங்கே நிறையா ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்துருக்கீங்க அப்படிங்கும்போது அரங்கம் அதிருது. இதுதான் அவருடைய அரசியல் ஞானம். எல்லாமே பயங்கரமாக ரசித்தாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் திரு துரைமுருகன் அவர்களில் அவரெல்லாம் ஹேண்டில் பண்ணவே முடியாது, கலைஞர் கண்ணிலே விரல விட்டு ஆட்டினவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி ஒரு ஜாலியாக கிண்டல் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு கேப் விட்டு ஸ்டாலின் சார் ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு இருப்பாங்க. சான்ஸே இல்லைங்க. தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சாளர். நம்மளாம் அப்படி ஒரு பேச்சாளரை வந்து அரசியலுக்குள்ளே வந்து அவர் பேசுனதை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா அது நடக்காமல் போயிடுச்சு. ஓகே, நான் அதனால தான் சொல்லுவேன், தலைவர் ஏன் கட்சியை ஆரம்பிக்கலை, உள்ளே வரலன்னா அவருக்கு அரசியல் தெரியும், அது நடக்கலை, அது நடக்காதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் அந்த விஷயத்தை தொடரல. கிரிக்கெட்டோட ஒப்பிடுறதா இருந்தால் தலைவர் செம்ம பேட்ஸ்மேன், உள்ளே வந்தால் செம்ம ஆட்டம் களை கட்டியிருக்கும். கிரிக்கெட்டில் மழை வந்து கெடுக்கும்னா அந்த மாதிரி தலைவரோட ஆட்டத்தை கொரோனா வந்து கெடுத்துருச்சு. இந்த பேச்சில் முக்கியமாக விமர்சனம் பற்றி தலைவர் பேசினது. விமர்சனம் பண்ணலாம், யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணலாம், பட் யார் பண்ணுறாங்கிறது முக்கியம் அப்படின்னு சொல்லி கலைஞரை பற்றி கலைஞர் இவர்கிட்ட ஷேர் பண்ணதாக ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னார். அதே மாதிரி இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து யாரையும் நோ அடிக்காமல் விமர்சனம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப ஹைலைட்டாக. அது எல்லா ஃபீல்டுக்குமே பொருந்தும், சினிமாவாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும். அதே மாதிரி அவருக்கும் கலைஞருக்குமான கதையை சொன்னார். அவர் வந்து பெட்டில் இருக்கும்போது, ரஜினி சார் பெட்டில் இருக்கும்போது கலைஞர் வந்து பார்த்தது, இவரை பார்த்து அவர் அழுதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொன்னார். அதே மாதிரி சிவாஜி பட விஷயங்களை அவர் பகிர்ந்துக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு போல்டான விஷயம். ஏன்னா அங்கே முழுக்க அந்த கட்சி சார்ந்த எல்லாருமே இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு, கலைஞர் ஐயாவுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது தான் சிவாஜி ரிலீஸ் ஆகுது. பொலிட்டிஷியன்ஸ் பற்றியும் ஊழல் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் படம். நான் அவரை கூப்பிட்டு வந்தேன், கலைஞரை ப படம் பார்க்க கூப்பிட்டு வந்தேன். அப்போ வைரமுத்து என்ன சொல்றாரு, உங்களுக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்தின்னு சொன்னார். ஆனால் கலைஞர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, அதை பார்த்துட்டு ஒரு விஷயம் சொன்னார். அது ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு அவர் சொன்னது. அதாவது இந்த மாதிரிலாம் செய்யணும்னு ஆசைப்பட்றேன், என்னால் முடியல அப்படின்னு. இது இதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை ஒரு தடவை சொல்லியிருக்காருங்க ரஜினி சார். இந்த சிஸ்டம் சிஸ்டம்னு சொல்கிறாரு இல்லையா, அதை அவர் வந்து அரசியல் இறங்க போகிறேன்னு சொல்லும்போது நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. ஆனால் கலைஞர் அவர்கள் சொன்னதாக ரஜினி சார் முன்னாடியே சொல்லியிருக்காரு. எப்படின்னா, ஒரு நாள் வந்து நிறைய எமோஷ்னலான கதைகள் இன்றைக்கி சொன்ன மாதிரி இன்னொரு மேடையில் ஒரு தடவை சொன்னார். கலைஞர் எமோஷ்னலாக ஏதோ ஒரு மேடையில் உட்காந்து கீழே கீழே உட்காந்துருக்காங்க, ரஜினி சாரும் கலைஞரும் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அப்போது தலைவரோட கையை பிடிச்சி சொன்னாராம், நிறையா நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் பண்ண முடியல, ஏன்னா அந்த சிஸ்டம் அப்படி இருக்குது, ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்மளால் பண்ண முடியல, அது நிறையா கட்டுப்பாடுகள் இருக்குது, நல்ல நல்லது நினச்சாலும் அவ்வளோ ஈஸியாக அந்த நாட்டில் பண்ணிட முடியாதுங்கிறத கலைஞர் தலைவருக்கு சொல்லியிருக்காரு. இதைத்தான் தலைவர் அரசியல் வரதுக்கு முன்னாடி கலைஞர்கிட்டருந்து கற்றுக்கிட்ட அரசியலை தான் அவர் சொன்னார். ஆனால் அப்போ அவர் கிண்டல் பண்ணிட்டாங்க. எனக்கு என்னவோ இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் கதை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஜஸ்ட் லைக் that சொல்ல ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படி எக்ஸ்பீரியன்ஸான அரசியல்வாதிகள் உள்ளே இருக்காங்க இல்லையா, கலைஞர் கூடயே அரசியலை கற்றுக்கிட்டு அவங்கள எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவர் சமாளிச்சிட்ருக்கார். அதாவது திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ்பீரியன்ஸான பொலிட்டிஷியனை சமாளிக்கிறது எவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். இன்னொன்று, இப்போ புதுசாக கட்சியை ஆரம்பித்து அரசியலுக்குள்ளே வராங்கல்ல, அது யார் வேணால் இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் அப்பா இங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நீங்கள் சாதாரணமாக நினச்சிடக்கூடாது, எல்லாம் பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க, ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ். ஓல்டு ஸ்டூடெண்ட் ஏன் சொல்கிறார் அப்படின்னா, அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ அரசியல் ஞானம் இருக்குது, நீங்கள்லாம் சும்மா ஜஸ்ட் லைக் that அவங்கள ஹேண்டில் பண்ண முடியாது, கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க அப்படின்னு எச்சரிக்கிறார். ஒய் because தலைவருக்கு அரசியல் தெரியும், கூடவே இருந்திருக்காரு, கலைஞர் கூடவே இருந்திருக்காரு. அவர் நேரடி அரசியலுக்குள்ளே வராட்டியும் அவர் அரசியலில் தான் இருக்கார்.